India vs England. England அணி முதல் இன்னிங்ஸில் ஆடிய விதத்தை பார்த்து இந்த போட்டியில் இந்திய அணி இன்னிங்ஸில் வித்தியாசத்தில் வெற்றியை பெறும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் நடந்தது என்னவோ ஆன்டி கிளைமேக்ஸ் ஆக மாறிவிட்டது. இதுவரை இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இங்கிலாந்து அணிகளில் இது மிகவும் வீக்கான அணி என்று கிரிக்கெட் விமர்சகர்களும் கருத்து தெரிவித்தனர். இதற்கேற்றபோல் இங்கிலாந்து அணி வீரர்கள் முதல் இன்னிங்ஸில் 246 ரன்களுக்கு ஆட்டமிழந்தனர். இதற்கு முக்கிய காரணம் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளத்தில் அதிரடியாக விளையாடி விக்கெட்டுகளை இழந்ததுதான் இதற்கு காரணம் என்று ரசிகர்கள் கூறி வந்தனர். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இரண்டாவது இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி வீரர்கள் தக்க பதிலடி கொடுத்துவிட்டார்கள். குறிப்பாக அந்த அணியின் ஆலி போப் 196 ரன்கள் குவித்து இந்திய அணியின் டெஸ்ட் வரலாற்றில் ஒரு பிரமாதமான இன்னிங்ஸை ஆடி இங்கிலாந்து அணிக்கு தற்போது வெற்றி தேடி கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில் 231 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் விளையாடிய போது விதியை மீறி நடுவர்களும் இங்கிலாந்து வீரர்களும் செயல்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அதாவது இந்திய அணியின் 9வது விக்கெட் 177 ரன்களில் விழுந்தது. அந்த கட்டத்தில் வெற்றிக்கு 54 ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது கடைசி விக்கெட்டுக்கு சேர்ந்த பும்ராவும் சிராஜும் பொறுப்பாக விளையாடி ரன்களை சேர்த்தனர். கடைசி விக்கெட்டுக்கு இந்த ஜோடி 25 ரன்களை சேர்த்தது. இந்த கட்டத்தில் தான் நடுவர்களும் இங்கிலாந்து கிரிக்கெட் அணியும் விதியை மீறியதாக இந்திய ரசிகர்கள் புகார் கூறி வருகின்றனர். அதாவது நான்காவது நாள் ஆட்டம் வீசப்பட வேண்டிய ஓவர்களுக்கு நேரம் முடிவடைந்துவிட்டது. ஆனால் கைவசம் இன்னும் ஒரு விக்கெட் தான் இருக்கிறது என்பதால் கூடுதலாக விதிப்படி அரை மணி நேரம் ஒதுக்கப்பட்டது. அதற்குள் இங்கிலாந்து அணி கடைசி விக்கெட்டை வீழ்த்திவிட்டால் போட்டியை நான்காவது நாளில் முடித்துவிடலாம் என்று திட்டத்தில் போட்டி நடத்தப்பட்டது. இதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் மாலை 4:30 மணிக்கு மேல் போட்டி நடைபெறும் பொழுது வெளிச்சம் குறைவாக இருக்கும். மைதானம் மீது நிழல் விழத் தொடங்கும். இந்த தருணத்தில் சுழற்பந்து வீச்சாளர்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று எழுதப்படாத விதி இருக்கிறது. பேட்ஸ்மேன்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வெளிச்சம் இல்லாத நேரத்தில் பந்து வேகமாக வந்தால் அவர்களால் எதிர்கொள்ள முடியாது என்ற காரணத்தை காட்டி சுழற்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்த நடுவர்கள் அறிவுறுத்தினார்கள். இதனால் நான்காவது நாள் ஆட்டம் இறுதியில் சுழற்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்திக் கொண்டு வந்த இங்கிலாந்து அணி இந்திய வீரர்கள் அந்த பவுலிங்கை எளிதாக எதிர்கொள்வதை பார்த்து கடைசி ஓவருக்கு முந்தைய ஓவரை வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு வழங்கியது. அப்போது வெயில் மறையும் தருணமாக இருந்தது. பொதுவாக இந்த கட்டத்தில் வேகப்பந்து வீச்சாளர்களை பயன்படுத்த அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் நேற்றைய ஆட்டத்தில் நடுவர்கள் இது குறித்து எந்த தடையும் சொல்லவில்லை. இந்திய வீரர்களும் நாங்கள் எந்த சவாலுக்கும் தயார் என்பது போல் விளையாடினார்கள். ஆனால் களத்தில் நின்று பேட்டிங் தெரியாமல் முழித்தது சிராஜும் பும்ராவும் தான். பொதுவாக பேட்டிங் தெரியாத பவுலர்கள் வேகப்பந்து வீச்சை எதிர்கொள்ள தடுமாறுவார்கள். இதனால் திடீரென்று மார்க் அவுட்டை அந்த கடைசி கட்ட நேரத்தில் பயன்படுத்தினார் ஸ்டோக்ஸ். இது இந்திய வீரர்களின் நம்பிக்கை கொஞ்சம் அசைத்து பார்த்தது. இதனால் ஏற்பட்ட கவனச்சிதறல் காரணமாக தான் அடுத்த ஓவரில் சுழற்பந்து வீச்சாளர்களை எதிர்கொள்ளும் பொழுது சிராஜ் தன்னுடைய விக்கெட்டுகளை இழந்தார். இந்த விதிமீறலை யாருமே கண்டுகொள்ளாமல் விட்டது தான் ஆச்சரியமாக இருக்கிறது என்று கிரிக்கெட் வல்லுநர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.